ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்கழி மாதத்தோட இருபத்தஞ்சாவது நாள். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாள் நம்ம வந்து இருபத்தி நாலு நாள் முடிஞ்சு இருபத்தஞ்சாவது நாளுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி எப்பவும் போல் ஃபோர் தேர்ட்டிக்கே நான் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு என்னோடய வேலைகளை குளித்து முடித்து வந்தாச்சு. வந்து கோலம் போடவே ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டேன். வாசல் தெளித்து பெருக்கி துடைக்கிறதெல்லாம் நான் வீடியோவாக எடிட் பண்ணலை. சரி, எப்பவும் பார்க்கறது தானே, அதனால் டைரெக்டாக கோலம் போட வந்தாச்சு. இன்றைக்கி ஒரு சிம்பிளான கோலம் போட்டுடலாம். எனக்கு வந்து ரொம்ப பெரிய பெரிய கோலம்லாம் போட தான் வந்து விருப்பம். பட் இடம் சின்னதாக இருக்கிறதுனால நம்ம இதுலேயே எந்த அளவுக்கு போட முடியுமோ அதை போட்டுட்ருக்கோம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அஞ்சு நாள் மட்டும்தான் இருக்குது. அஞ்சு நாள் கூட இல்லையே, இன்றைக்கி இருபத்தஞ்சி நாள்னால் இன்னும் ஒரு நாலு நாள் இருக்குது. இந்த நாலு நாளை வந்து வெற்றிகரமாக நான் முடிச்சிடணும். இருபத்தி ஒம்பது நாளில் ஒரு நாள் மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டேன். அந்த வீடியோ இருக்குது, அதை எடிட் பண்ணி போடணும். ஒரு நாளைக்கு டைம் இருக்கும்போது அதை எடிட் பண்ணி போட்டுடணும். இன்றைக்கி வந்து இருபத்தி அஞ்சாவது நாள் பூஜை. இன்றைக்கி எதை பற்றி பேசலான்னா, மார்கழி மாதத்தில் வர சிறப்பான ஒரு நாள் கூட சொல்லலாம் இதை. அதாவது வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல பெருமாள் கோவிலில், அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து நான் பேசுகிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் அனுபவித்த அந்த உணர்வு, அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு என்ன மாதிரி நம்ம கடவுளை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஃபீல் கிடச்சிது இல்லையா, அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லுவேன், நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்ல விஷயம் யார் சொன்னாலும் அதை ஃபாலோ பண்ணுறது ஒரு தப்பும் இல்லைன்னு நான் நினைப்பேன். நானுமே யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது எனக்கு எது நல்ல விஷயம்னு தோணுதோ அதை கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணி பார்ப்பேன். ஃபாலோ பண்ணும்போது அதில் நமக்கு நல்ல ஒரு விஷயம் வந்து செட் ஆகி நமக்கு நல்ல பலன் கொடுத்துன்னா அதை கண்டினியூ பண்ணுறதுக்கும் நான் விட மாட்டேன். கண்டிப்பாக கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். அதில் ஒரு விஷயந்தான் இந்த வைகுண்ட ஏகாதசி. நான் எங்கள் ஊரில் இருக்கும்போது சின்ன வயசில் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு பஜனை கோவில் இருக்கும். அந்த கோவிலில் வந்து வைகுண்ட ஏகாதசி பண்ணுவாங்க. அப்போ வந்து நான் வளரும் போது வைகுண்ட ஏகாதசினா சொர்க்க வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. செத்தா சொர்க்கத்துக்கு போவாங்க, ஒருத்தர் இறந்தாருன்னா மார்கழி மாதத்தில் இறந்தாருன்னா சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சின்ன வயசில் சொல்லுவாங்க. அது மட்டும்தான் எனக்கு கேள்வி ஞானம் மட்டும்தான், மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது. பட் கல்யாணம் வந்து கல்யாணம் முடித்து வந்த பிறகு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்ட பிறகு எனக்கு ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சுது. அந்த புரிதலை தான் இப்போ வந்து வீடியோவாக நம்ம வந்து பேசி போட்டுட்ருக்கோம். அப்போல்லாம் வந்து நமக்கு வந்து கதைகளாக சொல்லுவாங்க வைகுண்ட ஏகாதசி பற்றி. எல்லா மாதமும் ஏகாதசி வரும். ஆனால் மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி மட்டும் வைகுண்டத்துக்கு சொர்க்கவாசல் திறக்கிறது அப்படின்னு சொல்லி சின்ன வயசில் சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து கேள்விப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம அப்போ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண தெரியாது சின்ன வயசில். ஆனால் இப்போ வந்து நிறைய வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் இல்லையா? இப்போ வந்து ஃபோன் இருக்குது, ஃபோனில் யூடியூப் வருது. யூடியூப்பில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு தெரியப்படுத்துகிறாங்க. அதை தெரிஞ்சு அதை பயன் பயன்பெற்று நம்ம வந்து நல்ல பலனை கண்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இப்போது வைகுண்ட ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியை பற்றி சொல்கிறேன். அன்னைக்கு கண்டிப்பாக குளித்து முடித்து நல்லா விரதமாக இருங்க. நான்வெஜ் சாப்பிட வேண்டாம். தலைக்கெல்லாம் குளிச்சிடுங்க. நல்லா சூப்பரான ஒரு புடவை, வீட்டில் இருக்கிற நல்ல பார்டர் புடவையாக நல்லா நம்ம ஃபங்க்ஷனுக்கு போவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல புடவையாக எடுத்து கட்டிக்கோங்க. அழகாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பெருமாள் கோயில் வாசலில் போயிட்டு பெருமாளை போய் நின்று நல்லா அவரை தரிசனம், மனசார தரிசனம் பண்ணுங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம எந்த மாதிரி அழகான ட்ரெஸ்ஸிங்கில் வந்து நம்ம போகிறோமோ அந்தளவுக்கு கடவுளுக்குமே வந்து நம்மளை பார்க்கறது பிடிக்கும். நம்ம எந்த அளவுக்கு நம்மளை வந்து நீட்டாக போகாமல் நம்ம இப்போ கோவிலுக்கு தானே சிம்பிளாக போயிடலாமே அப்படின்னு நம்ம மற்ற நாட்களில் போகிறது வேறு. ஆனால் இந்த மாதிரி விசேஷ நாட்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல சாரீ நிறைய நம்மக்கிட்ட இருக்கும், ஒரு நல்ல சாரியாக எடுத்து கட்டி போயிட்டு வாங்க. அப்போது எதுக்கு சொல்கிறேன்னா, நமக்கு சொர்க்கமா இல்லை சொர்க்கம் இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனால் சொர்க்கவாசல் வந்து பெருமாள் கோயிலில் திறப்பாங்கன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் இந்த நாளை நம்ம கண்டிப்பாக பெருமாள் கோயில் வாசலில் நம்ம காலை பதிச்சுட்டு வரணும். பெருமாள் முன்னாடி நின்று கையெடுத்து கும்பிட்டு, பெருமாளே எனக்கு சொர்க்கம் இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் இந்த பிறவியில் சொர்க்கத்துக்கு இணையாக உன்னை பார்த்து தரிசனம் பண்ணுறது எனக்கு இவ்வளோ பெரிய குடுப்பினை கொடுத்துருக்க பார்த்தியா, அதுக்காக உனக்கு நான் நன்றி சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி பெருமாளை பார்த்து சொல்லுங்கள். கண்டிப்பாக பெருமாளுக்கு கேட்கும், அவர் கேட்டிருப்பார். கண்டிப்பாக நான் என்ன சொல்ல வரேன்னா, எத்தனையோ பிறவிகள் நம்ம மனித பிறவியாக எடுக்கிறோம். அதில் தெரிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து தெரிஞ் பெருமாளை தெரிஞ்சுக்கிட்டோம், சொர்க்கவாசல்னு தெரிஞ்சுக்கிட்டோம். முடிஞ்ச வரைக்கும் பெருமாள் கோவிலில் போய் அந்த சொர்க்கவாசல் வழியாக நம்ம போயிட்டு வந்துடுவோம். நம்ம கால் தடத்தை பதிச்சுட்டு வந்துடுவோம். அப்படி செய்யும் போது எப்பயாவது ஏதாவது ஒரு பிறவியிலாவது பெருமாள் நமக்கு கண்டிப்பாக சொர்க்கத்தை கொடுப்பாருன்றது என்னோடய நம்பிக்கை. அப்படியே தான் நான் ஒவ்வொரு வைகுண்ட ஏகாதசிக்கும் நாங்கள் பெருமாளை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இயற்கையாக வர பெண்களுக்கு வர அந்த நாட்களை மட்டும் நம்ம போக முடியாது. வீட்டில் இருக்கிறவங்கள அனுப்பி வைக்கலாம். பசங்களையும் அவரோட சேர்த்து கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைங்க. அப்படியே போகும்போது கண்டிப்பாக ஒரு ஒரு பத்து ரூபாய்க்காவது துளசி வாங்கிட்டு போங்க. பெருமாள் கோயிலும் சரி சிவன் கோயிலும் சரி வெறும் கையோடு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து தினம் தினம் நம்ம கோயிலுக்கு போகிறது நான் சொல்லலை. விசேஷ நாட்களில் நம்ம போகும்போது கண்டிப்பாக ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னாக்கா நமக்கும் ஒரு திருப்தி கிடைக்கும், கடவுளுக்கும் நம்ம சமர்ப்பணம் பண்ண மாதிரி இருக்கும். இது என்னோடய கருத்து தான். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க.
ஓகேங்க, இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விட்ருங்க. அப்படியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கலாம். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. இனி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இனி நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்ததுக்கு வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. ஓகே, நன்றி, பாய்.